தமிழ்நாடு டிஜிபி தேர்வுக்கு தனது பெயரை பரிசீலிக்க கோரி IPS அதிகாரி பிரமோத்குமார் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வு பிரமோத்குமார் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. செப்டம்பரில் ஓய்வு பெறும் நிலையில் மனு தாக்கல் செய்துள்ளதால் ஏற்க முடியாது என தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் இம்மாதம் முடிவடைய உள்ள நிலையில் புதிய டிஜிபி தேர்வு செய்யப்பட உள்ளார். நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்திய பிறகு மற்றும் கருத்தடை செய்த பிறகு அவற்றை பிடித்த இடத்தில் விட்டுவிடவும், ரேபிஸ் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாய்களை மட்டும் காப்பகங்களில் அடைக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் நாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிக்க அனுமதிக்கப்படாது. தெருநாய்களுக்கு உணவளிக்க பிரத்யேக இடங்கள் உருவாக்கப்பட வேண்டும். எனவே நாய்களுக்கு உணவு வழங்க தில்லி மாநகராட்சி இடங்களை தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். மற்ற இடங்களில் அனுமதி இல்லை. அரசு ஊழியர்கள் தங்கள் கடமையை செய்வதற்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. இடையூறு ஏற்படுத்துபவர்கள் ரூபாய் 25,000 அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். விலங்கு ஆர்வலர்கள் தில்லி மாநகராட்சி மூலமாக நாய்களை தத்தெடுக்கலாம். மேலும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கால்நடை பராமரிப்புத்துறை செயலாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இந்த பிரச்சினையை கையாள்வதற்கான தேசிய கொள்கையை உருவாக்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் கூறியுள்ளனர். நலத்திட்டங்களை தருகிறோம் என்ற பெயரில் திமுக அமைச்சர்கள் பெண்களை ஏளனமாக பேசுவது கண்டிக்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். விருதுநகர் அருகே உரிமைத் தொகை கேட்ட பெண்களிடம் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் நாகரிகமற்ற வகையில் பேசியுள்ளதாக கூறிய அவர், மூக்கு காதில் எல்லாம் நகை போட்டிருந்தால் ரூபாய் 1000 கொடுக்க மாட்டோம் என சாத்தூர் ராமச்சந்திரன் பேசியுள்ளார். அரசு பதவியின் மாண்பை மறந்து இதுபோன்ற கேலி கிண்டல்களில் ஒரு அமைச்சர் ஈடுபடுவது கடும் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். 1000 ரூபாய் உரிமைத் தொகை வாங்குவோர் எல்லாம் நகை போடக்கூடாதா என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், உரிமைத் தொகை கேட்ட பெண்களிடம் நாகரிகமற்ற வகையில் பேசிய அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளங்கி கோம்பை பகுதியில் பெண் யானை உடல் மெலிந்த நிலையில் குட்டியுடன் முகாமிட்டு வந்தது. இந்நிலையில் கணேசபுரம் பகுதியில் தனியார் தோட்டத்தில் யானை சரிந்து கீழே விழுந்து எழ முடியாமல் இருந்தது. தகவல் அடிப்படையில் வனத்துறையினர், கால்நடை மருத்துவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து யானைக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். யானைக்கு குளுக்கோஸ் உள்ளிட்ட மருந்துகள் உடலில் செலுத்தப்பட்டு வருகின்றன. அதன் உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். அரியலூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பில் நடைபெற்ற தேசிய இளைஞர் தின விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் எய்ட்ஸ் இல்லா இந்தியாவை உருவாக்குவோம், HIV தொற்று பரவும் முறைகள், அதனை தவிர்க்கும் வழிகள் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவர்கள் பேரணியாக சென்றனர்.
பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. முன்னதாக எய்ட்ஸ் கட்டுப்பாடு குறித்த விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை 3 சக்கர வாகனங்களில் மாவட்ட ஆட்சியர் ஒட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சென்னை புரசைவாக்கம் பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள் தனியார் சொகுசு பேருந்தில் மதுரையில் நேற்று நடைபெற்ற மாநாட்டிற்கு சென்றனர். நேற்று இரவு மாநாடு முடிந்த பின்பு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை புறவழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த போது முன்னே சென்ற டிராக்டர் மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு சிகிச்சைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு சார்லப்பள்ளி திருவாரூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இதன்படி ஆகஸ்ட் 27 மற்றும் செப்டம்பர் 8ஆம் தேதி காலை 8:10 மணிக்கு சார்லப்பள்ளியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 10:30 மணிக்கு திருவாரூரை அடைகிறது. மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் 28 மற்றும் செப்டம்பர் 9ஆம் தேதி இரவு 10:35 மணிக்கு திருவாரூரிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் நள்ளிரவு 1:30 மணிக்கு சார்லப்பள்ளியை அடைகிறது.